ஒரே மனுஷன்
இதான் கரெக்டாக இருக்கும்.
முக்காவாசி om சக்தி மாலை போட்டு பேய் இருந்ததுப்பா தலை மேல.
ம் எப்படி சொல்றேன்?
ஆ ஆ இல்லை பேய் இருந்து ஆ இருக்குது.
அப்புறம் நீ பெய்யா இல்லன்ற இருக்குதே இல்லையா? ஆ அது பாரு.
இதெல்லாம் முடியாத விளக்கிற விளக்குது இல்லை.
என்ன இப்போ வந்து பம்பை இருக்கிறது அது
அப்ப காரணம் என்ன?
ஏய்,
எம் பெருமாள்
வருது.
இந்த பக்கம் வந்து நில்லுங்க. உங்களுக்கு போய் சத்தி, என்ன சத்தி இது?
பெருமாள் பெருமாள் அந்த அளவுக்கு நெருப்பு அந்த குறியெடுக்க விடல.
ஆயாலும் எது என்று அழைக்கும் போதே அந்த அக்காலும் தங்கையாரும் தாயார் பட்ட கிருபாவதி அக்காலும் தங்கையார் தேடி தங்கையார்கள் அழைக்கும் போது
நேற்று வந்துச்சு. அட உடம்பு
ஏய் ஏ மொக்கி நில்லுன்றா.
தர்மத்தை அம்மா
போய் தான்
நீ அதை தான் அப்படி தட்டிண்டா.
ஆயாலும் கெதியாக என்று நான் கொண்டாடி தாயே
குருவே கப்பு சுட்டு குருவே என்ன நேரம்
குறுக்க பேசாதம்மா,
தாயார்
முடியுங்க.
அங்க குறுக்க பேசிட்டு போய் வந்துட்டு
சொயின்னு போய் சொயின்னு போய் சும்மியான சக்தி டக்கு டக்கு எடுத்துருவாங்க. குரு இத்தனை வருஷம் ஆடு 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 ஒரு மனுஷன் பிடிப்பாங்க கூப்பிட ஒரே மனுஷன்.
யாருக்கு புரியுமா இருக்கு?
ஆயாலும் கதியாக என்று நான் கொண்டாடி தாயே உன் பாதத்திலே சரணடைந்த தாயே.
மணி நாலு மணில
ஆயாலும் திருப்புர சுந்தரி மகுட சிங்காரி மகா சக்தியானவனி ஆயாலும் வேப்பல கையிலெடுத்து நீ விளையாடி வந்த எங்க வேதனை எல்லாம் தீரும் அம்மா.
யாரை வச்சுக்கணும்?
பச்சள கையிலெடுத்து நீ பறந்தாடி வந்த எங்க பாவமெல்லாம் தீரும் தாயே.
அதை எத்த அத்தானே லாஸ்ட் லாஸ்ட்
அம்மா உன்னை போல தெய்வம் உண்டோ தாயே இந்த உலகத்தை நான் கண்டதில்லை தாயே. ஆயாலும் om சக்தி om சக்தி என்று சொல்லி அழைக்கும் போது தாயாவட்ட கிருபாதினி விளையாடி வர வேண்டும் என்று ஆயாலும் உனக்கு சுத்திய மலங்காடு மலங்காட்டு எல்லையில நந்தவன தோப்புக்குள்ள தாயேறி புத்தாக உருவெடுத்தாயா. ஆயாலும் அறுபது அடி வித்துக்குள்ள எழுபது அடி நாகமம்மா கருணாக வைத்துக்குள்ள நீ கன்னியாக பருவெடுத்தாய்.
இப்போ நில்லு சொன்னா கொஞ்சம் வேலை சொல்றேன். நில்லுன்னு சொன்னா அவங்க யாரோ இல்லை தான் யார் என்ன
கன்னியாக பருவெடுத்து
ஆ யார் வச்சுக்கிடு.
இன்னும் ஒரு களத்தை எடுங்க, அப்புறம் எல்லாம் தூக்கி வச்சிடலாம்.
ஐம்பத்தாறு தேசமும் எங்கும் நிறைந்தாய் தாயானவனி.
இன்னும் ஒரு களத்தை ஒரு மணிக்கு மேல
நைட்டா ஒரு மணி வரைக்கும் இருக்கட்டும்.
நிறைந்திருப்பாய் ஏழமலையிலே குடியிருப்பாய்.
கொடுத்தா அந்த ஊருக்கு ஒரு போறமே இருந்துட்டு போங்க.
ஆமா ஆமா சண்டை
கலந்தாத ஒன்மனமா கலையாத என்னம்மா காரணம்?
நில்லுன்னு சொன்னா முருகன் யாரும் நில்லுன்னு சொன்னா யாரும் ஏடி போகுது.
அறியாத பிள்ளைகள் நாங்கள் தவறு செய்திருந்தால்
எடுக்க சாமி வந்து நாம தூக்கிட்டு இவங்க தூக்கிட்டு
குருசாமி என்ன சொன்ன?
தாயே உனக்கு முன் வந்து அழைக்கும் போது
போயிருவாங்க.
தவறே செய்திருந்தாலும் தாயே உன்னை கூப்பிட்டு அழைத்தன் தாயே.
பசி போத்தனா
அழைத்த நேரத்திலே இந்த கலி உலக காலத்திலே நான் அறியாத பிள்ளைங்கள் கூப்பிட்டு அழைக்கும் போது வாக்குவாதம் வந்தாத, எங்க வம்சத்துக்கு ஆகாது, நீ பிடிவாதம் வந்தாத, எங்க குரோசம் வந்தவ, ஒரு கையில திரிசூலம் ஏந்தினா கபாலம், கபால கையில் எடுத்து நீ பித்தவரி புடிச்சவன் அந்த சிவனோட தேவி ஸ்ரீ நாராயண தங்கனி மண்ணையே புடிச்சாலும் நீ பொன்னாக மாறு செய்ய மண்ணையே அளந்தாலும் உன் சக்தி அளக்க முடியாதுமா.
பத்து விடுதா வருமே.
என் தாய் பெற்றவளே, யார் பெற்ற பிள்ளை என்றால் அந்த தாய் பெற்ற பிள்ளை என்று நான் அம்மான்னு கூப்பிட்டு அழைக்கும் போது என்னம்மா தாமதம், யாரு மேல சிந்தனை சிந்தனை நீக்கிவிட்டு அறியாத குழந்தைங்க மேல நீ பெத்த பிள்ளைங்க மேல ஒரு நொடி பாதம் வைக்க உனக்கு ஆசை இல்லை.
கூட கூட சாமி அக்னி கேக்குறேன்
என்னம்மா தாமதம்? என் மனமோ கரைந்தாலும் உன் மனமோ கரையாது. என்ன குழப்பமோ எச்சு தெரிக்குதுன்னு எட்டவோடு நிக்காத, வீட்டு கலங்குதுன்னு தொலைவோடு நிக்காத. ஏ பத்தினி தாயி, ஏ பராசக்தி, ஏ ஆதிசக்தி, தாயால பக்தர பாதாள கருவை கருத்த தலையா கோலப்பல்லா வீர தலையா ஆலயாட்டமனா அறுபத்தி ஏழு காலத்தில் தெருக்கூத்தாடு தாய் அழைக்குமா எப்படி வரா தெரியுமா? தாயார சுத்தி நல்ல தாயாரே
அன்று
வந்தது சரி, வந்து பேசாம
விடுமா ஏமா
அத்தனை எந்ததா எவ்வளோ
தாங்குறாங்களே.
ஒன்று கூட
விட்டுமா விட்டுரு விட்டுருமா அத்தா எந்திரிச்சு விட்டுரு. தாயாரும் மாயவன் தங்கையே மரகதவல்லி மணிமந்திரஹாரி அம்மா, அந்த மாயவன் அலங்கரி மரகதவல்லி மணிமந்திரஹாரி ஆயவட்ட கிருபாவதி அம்மா நான் கதியாக என்று நான் கொண்டாடி சாட்டினால் உன் பேரையோ ஆயாலும் சண்டி முண்டி சாமுண்டி ஒச்சண்டி பைரவி மகா சக்தி கொண்டவனி. ஆயாலும் திரிபுர சுந்தரி மகள சிங்காரி மகா சக்தி கொண்டு.
ஆமா, ஏன் போய் பண்ணிக்கிற?
அந்த om சக்தி தாயி அந்த காளிகா தேவியும் அந்த உள்ளூர் மகமாரி அந்த ஒத்தனை காளியும் மகா சக்தி கொண்டு போது எப்படி வரா தெரியுமா?
வா, அந்த வருவன் சாமி. ஆ ஆ
அம்மா காய்ச்சலங்க தாயாருக்கு. அம்மா வந்த தெய்வம் யாருமா?
இத்தனை வருஷம் சாமி மாவும் சக்தி பக்தி இருந்து எல்லாமே சாமி வந்து பாதி பாதி மலையாருனா பாதி மலையில கொண்டு போய் இருமுடி எப்படி செலுத்துறது?
ஆ ஆயா
ஆ
ஆ
தாயே, வந்த தெய்வம் யாரு?
போட போட்ட ஆகு ஆகணும் பேயிடா ஓடி போய் ஓடிட்டா கூட பிரச்சனை இல்லை.
ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு கம்ம தூரம் போயிடுறது.
இருமுடி பாதி வழியில கொண்டு போய் நின்றுட்டு எப்படி?
இரு பொம்மைக்கடை இப்படி வயசு இருக்கிறதா பொம்மை இவ்வளோ நேரம் அடிக்கிறீங்க.
வந்த தெய்வம் யாருமா? அம்மா வந்த தெய்வம் உனக்கு
வயசான அடிக்க முடியுமா?
நீ
அம்மா வந்த தெய்வம் யாரு சொல்லு தாயி. அம்மா வந்த தெய்வம் யாருமா?
விட்றாருங்க.
வீரமண்டி போத்தளவு முத்துமணி காலு கொண்டு பாவாடை வர விளையாடி வந்தவள அங்காள ஈஸ்வரி.
யோசனை చేసినండి.
இந்த பொண்ணு மேல வந்த குழந்தை யாரு?
புலி எட்டி எட்ட பங்கம் பதினாறு படி எவருக்கு பயம் இருக்குது.
எந்த தெய்வம் சொல்லு பாக்கலாம் டக்குன்னு. தெய்வம் வந்தா டக்குன்னு பேசு.
சாதாரண కాదు ఇప్పుడు అసలుగా ఆ పులి తవరికిదే పెద్ద విషయంగా.
பார்த்து குணமா தானே ஓரம் கட்டி நில்லு.
మీకు తాయి చెప్పి నేను సపరేట్ కాదు, புரியுதா?
அடுத்த வேலை பார்ப்போம். அம்மா.
కరెక్ట్.